திருச்சிற்றம்பலம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது பசிப்பிணியை போக்கி அருளும் KATCHBESWARAR திருக்கோயில் திருக்கச்சூர். பாடல் பெற்ற தொண்டை நாட்டு சிவஸ்தலங்கள் வரிசையில் 25வது தலமாக இருக்கிறது இந்த திருக்கச்சூர். சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு இறைவன் அந்தணர் வடிவத்தில் வந்து ஊரில் இருந்து பிச்சை எடுத்து சுந்தரருக்கு உணவளித்து அவரை பசியை போக்கினார் அப்படிங்கிறது இந்த தலத்துக்கு உள்ள பெருமை. பசி அப்படிங்கிறது ஒரு வகை நோய் அப்படின்னு தான் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால தான் பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் அப்படிங்கிற ஒரு பழமொழியும் சொல்கிறாங்க. நம்முடைய வாழ்நாளில் என்றும் நமக்கு உணவு கிடைச்சிக்கிட்டே இருக்கணும், பசி இல்லாமல் நம்ம இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம வழிபட வேண்டிய ஸ்தலம் திருக்கச்சூர். இங்கே இருக்கிற இறைவருடைய பெயர் KATCHBESWARAR. மருந்தீஸ்வரர் அப்படின்னு இன்னொரு இறைவரும் இருக்காங்க. விருந்திட்ட ஈஸ்வரர் அப்படின்னு இன்னொரு இறைவரும் இருக்காங்க. இறைவியுடைய பேர் அஞ்சுநாட்சி, இருள் நீக்கி அம்மை அப்படின்னு இன்னொரு அம்மனும் அருள்பாலிக்கிறாங்க. இந்த தலத்துக்கு சுந்தரருடைய பதிகம் ஒரு பதிகம் இருக்கு. இந்த கோயிலுக்கு எப்படி போகிறது? சென்னையிலேருந்து செங்கல்பட்டு போகிற ரயில் மார்க்கத்தில் சிங்கப்பெருமாள் கோயில் அப்படிங்கிற ரயில் நிலையத்தில் இறங்கினோம்னா அங்கேருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோயில் இருக்குது. நம்ம தேசிய நெடுஞ்சாலையில் போனோம்னா சென்னை செங்கல்பட்டு போகிற சாலையில் சிங்கப்பெருமாள் கோயில் அப்படிங்கிற இடம் வந்ததுக்கப்புறம் அங்கேருந்து சிறுபெரும்புதூர் போகிற சாலையில் திரும்பி ரயில்வே கேட்டை தாண்டி 1 கிலோமீட்டர் தூரம் போனதுக்கப்புறம் வலதுபுறம் பிரிகிற சாலையில் மேலும் 1 கிலோமீட்டர் போனோம்னா அங்கே திருக்கச்சூர் ஆலயத்தை நம்ம அடையலாம். ஊருக்கு நடுவே இந்த திருக்கச்சூர் ஆலயம் இருக்குது. இந்த ஆலயத்துக்கு சற்று தொலைவில் மலையடி வாரத்தில் மருந்தீஸ்வரர் கோயில் அப்படின்னு மற்றொரு ஆலயமும் இருக்குது. சிங்கப்பெருமாள் கோயில் பேருந்து நிலையத்திலிருந்து இறங்கணும்னா அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சிட்டு போகிறது நல்லது. இல்லாட்டி 2 கிலோமீட்டர் வரைக்கும் நடந்து போக வேண்டிய நிலைமை வரும். தலபுராணத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, அமிர்தம் கிடைப்பதற்காக தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலில் கடைஞ்சாங்க. அப்போ மந்தார மலையை மத்தாக்கி வாசுகி பாம்பை கயிற்றாக்கி பாற்கடலில் கடையிற சமயத்தில் மந்தார மலை வந்து கணம் தாங்காமல் மூழ்க தொடங்குச்சு. அப்போ இது கடலில் மூழ்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக திருமால் ஆமை வடிவெடுத்து, கச்சபம் வடிவெடுத்து மந்தார மலையின் அடியில் சென்று மலையை தாங்கி நின்றார். திருமால் இந்த மாதிரி ஆமை உருவத்தில் மலையின் கணத்தை தாங்கக்கூடிய ஆற்றலை பெறுவதற்கு இந்த தலத்துக்கு வந்து சிவபெருமானை வழிபட்டதாக வரலாறு கூறுது. சிவபெருமானை ஆமை வடிவத்தில் மகாவிஷ்ணு வழிபட்டதால் இந்த தலம் வந்து திருக்கச்சூர் அப்படிங்கிற பேரு பெற்றது. இந்த தலத்துக்கு ஆதி கச்சபேசம் அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்கு. இந்த தலத்தில் இருக்கிற கூர்ம தீர்த்தத்தில் பிரதோஷ நாட்களில் நீராடி கச்சபேஸ்வரரை வணங்குனா எல்லா தோஷங்களும் நமக்கு நீங்கும், செல்வம், கல்வி, இன்பம் அப்படி எல்லாமே கிடைச்சி நம்ம நல்ல சந்தோஷமாக வாழலாம் அப்படின்னு தலபுராணம் சொல்லுது. சுந்தரருக்காக சிவபெருமான் தன்னோட கையில திருவோடு ஏந்தி பிச்சை எடுத்து சுந்தரரின் பசியை போக்கிய தலம் அப்படிங்கிற பெருமை இந்த திருக்கச்சூருக்கு உண்டு. தன்னோட அடியார்களோட தலையாத்திரை சென்றிருந்த சுந்தரர் திருக்கழுக்குன்றத்துல இருந்து இந்த தலத்துக்கு உச்சி வேளையில வந்து சேர்ந்தார். ஆலயத்துக்குள்ள போய் சிவபெருமான பக்தியோட வழிபட்டு வெளிவந்தார். அப்போ வெகு தொலைவில் இருந்து திருக்கச்சூர் வந்த காரணத்தினால களைப்போட இருந்த சுந்தரர் பசியோடையும் இருந்தார். அப்போ அங்கே கோயிலில் மதில்புறத்தில் உள்ள மண்டபத்தில் பசியோட சாஞ்சி ஒரு தூணில் சாஞ்சி அமர்ந்துட்டு இருந்தார். அப்போ சுந்தரருடைய நிலைமையை கண்ட இறைவர் ஒரு அந்தணர் உருவத்தில் சுந்தரரின் தோளை தட்டி எழுப்பினார். பிறகு அவரை உட்கார சொல்லி வாழையில விரித்து அன்னம் பரிமாறி குடிக்க நீரும் கொடுத்தாரு. அன்னம் பலவித வண்ணங்களோடையும் பல வகை சுவைகளோடையும் இருப்பதை கண்ட சுந்தரர் காரணம் கேட்டார். அப்போ அவர் அந்தணர் சொன்னார், சமைத்து கொண்டு வர்றதுக்கு நேரம் இல்லை, அதனால திருவோடு ஏந்தி பல வீடுகளில் இருந்து பிச்சை வாங்கி வந்து உணவு கொடுக்குறேன் அப்படின்னு அவர் அந்தணர் சொன்னார். அந்தணர் சொன்ன இந்த செய்தியால் சுந்தரர் நெகிழ்ந்து போனார். சாப்பாடு முடிஞ்சதுக்கப்புறம் எய்த்தாப்பில் இருக்கிற குளத்துல போய் கையை அலும்பி வந்ததுக்கப்புறம் திரும்பி பார்த்தா அந்த அந்தணர் அங்கே மாயமாக மறைந்து போயிருந்தார். இதை பார்த்த சுந்தரர் வந்து தனக்காகவே திருக்கச்சூர் வீதிகளில் தன்னோட திருவடிகளை பதிய விட்டு இறைவன் வந்து நமக்கு சாப்பாடு கொண்டு வந்து பிச்சை எடுத்து அன்னமிட்டிருக்கார் அப்படிங்கிறது கண்டு இறைவனுடைய கருணையை கண்டு மனமுருகினார் சுந்தரர். இந்த கோயிலோட அமைப்பு பார்த்தோம்னா இந்த திருக்கச்சூர் தலம் ஆலக்கோயில் அப்படிங்கிற ஒரு பேரோடும் அழைக்கப்படுது. இந்த ஆலயத்தில் மூலவராக KATCHBESWARAR இருந்தாலும் இந்த ஆலயம் தியாகராஜ சுவாமி கோயில் அப்படின்னு அழைக்கப்படுது. தொண்டை நாட்டில் பாடல் பெற்ற சிவஸ்தலங்களில் தியாகராஜர் சந்தி உள்ள கோயில்களில் இந்த கோயிலும் ஒன்று. கிழக்கு திசை நோக்கி அமைந்துள்ள இந்த ஆலயத்துக்கு கோபுரம் கிடையாது. கோயிலுக்கு ஏய்த்தாப்புல ஒரு பெரிய குளம் இருக்குது. இது கூர்ம தீர்த்தம் அப்படின்னு வழங்கப்படுது. திருமால் கூர்ம AVADAARAM எடுத்தப்போ இந்த குளத்தை உண்டு பண்ணதாக வரலாறு சொல்கிறாங்க. இந்த குளத்துக்கு பக்கத்தில் தான் SUNDARAR பசி களைப்பால் படுத்திருந்து 16 கால் மண்டபம் இருக்குது. மண்டப தூண்களில் அழகிய சிற்ப வடிவங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. கிழக்கு நுழைவாயில் வழியாக உள்ளே போனோம்னா கிழக்கு வெளிப்பிரகாரத்தில் கொடிமரம், நந்தி பலிபீடம் ஆகியவை அமைந்திருக்கு. தெற்கு வெளிப்பிரகாரத்தில் 27 தூண்களுடைய நட்சத்திர மண்டபம் இருக்குது. இந்த நட்சத்திர மண்டபத்தை கடந்து உள்ளே போனோம்னா தியாகராஜர் சன்னதி இருக்குது. இவர் இங்கே உபயவிடங்கர் அப்படின்னு அருள்பாலிக்கிறார். மகாவிஷ்ணுவுக்கு இந்த தலத்தில் இறைவன் தன்னுடைய நடனத்தை காட்டி அருள் செஞ்சாரு அப்படின்னு ஒரு வரலாறு இருக்கு. நட்சத்திரத்து மண்டபத்தில் உள்ள ஒரு தூணில் சிவலிங்கத்தை மகாவிஷ்ணு ஆமை உருவில் வழிபாடு செய்கிற சிற்பம் இருக்கு. மண்டபத்துக்கு உள்ள தெற்கு வாயில் வழியாக உள்ள போனோம்னா இறைவி அஞ்சுநாட்சி சன்னதி இருக்கு. 4 திறங்களோடு நின்ற நிலையில் அம்பாள் அருள்பாலிக்கிறாங்க. வலம் வருவதற்கு வசதியாக அம்மன் சன்னதி ஒரு தனி கோயிலாக இருக்கு. அம்பாள் சன்னதி முன்னாடி உள்ள மண்டபத்தில் மற்றொரு கிழக்கு நோக்கி வாயில் சன்னதி வழியாக உள்ளே போனோம்னா கருவறையில் கிழக்கு நோக்கி சன்னதியில் இறைவன் KATCHBESWARAR காட்சி தர்றாரு. திருமாலுக்கு அருளிய இவர் சுயம்பு லிங்கமாக இருக்கார். கருவறை அகழி போன்ற அமைப்பு கொண்டிருக்கு. கருவறையில் சுற்றி தென்கிழக்கில் வடக்கு நோக்கிய நால்வர் சன்னதி இருக்குது. கருவறையை சுற்றி வரும்போது வடக்கு சுற்றில் வடகிழக்கு மூலையில் தியாகராஜர் சன்னதி அமைஞ்சிருக்கு. கருவறை கோஷ்டமூர்த்திகளாக விநாயகர், தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா, துர்கை எல்லாருமே இருக்காங்க. வடக்கு வெளிப்பிரகாரத்தில் கிழக்கு நோக்கிய முருகன் சன்னதியும் விருந்திட்ட ஈஸ்வரர் சன்னதியும் அமைஞ்சிருக்கு. விருந்திட்ட ஈஸ்வரர் சன்னதிக்கு பக்கத்தில் வடக்கு நோக்கிய SUNDARAR சன்னதியும் அமைஞ்சிருக்கு. வடக்கு வெளிப்பிரகாரத்தில் தெற்கு நோக்கிய பைரவர் சன்னதியும் இங்கே இருக்குது. இந்த தளத்தில் இருக்கிற பைரவர் சன்னதி ரொம்ப விசேஷமானது. இந்த கோயிலும் ஒரு திருப்புகழ் வைப்புத்தலம். இங்கே வந்து முருகன் பெருமான் ஒரு முகத்தோடையும் 4 திருக்கரங்களுடையும் 2 தேவியார்களுடையும் அருள்பாலிக்கிறார். திருக்கச்சூர் கோயிலுக்கு இணை கோயிலாக இருக்கிற மலை கோயில் ஆலக்கோயிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலில் குடிகொண்டு இருக்கிற இறைவருடைய பெயர் மருந்தீஸ்வரர் அப்படின்னும், இறைவியுடைய பெயர் இருள் நீக்கிய அம்மை அப்படின்னும் அருள்பாலிக்கிறாங்க. மலையடிவாரத்தில் இருக்கிற இந்த மருந்தீஸ்வரர் கோயிலுக்கு ராஜகோபுரம் கிடையாது. தெற்கு நோக்கிற வாயில் வழியாக உள்ளே போனால் உள்ள சிறிய மண்டபம் இருக்குது. அந்த மண்டப தூண்களில் துவாரபாலகர் உருவங்கள் செதுக்கப்பட்டிருக்கு. இவை தவிர லிங்கோத்பவர், மாவடி, சேவை, பட்டினத்தார், வள்ளலார், விநாயகர், தண்டபாணி, அப்பர், சம்பந்தர், SUNDARAR இவங்களுடைய சிற்பங்கள் எல்லாம் செதுக்கப்பட்டிருக்கு.
இவற்றுள் சுந்தரரை நோக்கியவாறு கையில் அமுதத்துடன் காட்சி தர்ற இறைவனுடைய சிற்பம் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். மருந்தீஸ்வரர் சன்னதி மேற்கு நோக்கி இருக்கு. எய்தாப்புல சாளரம் அமைஞ்சிருக்கு. இதுக்கு வெளியே கொடிமரம், நந்தி பீடங்கள் எல்லாமே இருக்கு. படிக்கட்டு இறங்கி போய் நீர் அருந்துறதுக்கு வசதியாக அமைய பெற்றிருக்கிற நடைபாதை கிணறு இங்கே இருக்கு. பக்கத்தில் நவகிரக சன்னதி, அம்பாள் சன்னதி மேற்கு நோக்கி இருக்கு. மூலவர் கருவறையை சுற்றி பிரகாரத்தில் கோஷ்டமூர்த்திகளாக விநாயகர், தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா ஆகியோர் இருக்காங்க. கோஷ்டத்தில் உள்ள பிரம்மாவுக்கு எதிர சண்டிகேஸ்வரர் 4 முகங்களோட சதுர்முக சண்டிகேஸ்வரராக காட்சி தர்றாரு. இந்த அமைப்பு வேற எங்கேயும் நம்மளால் பார்க்கறதுக்கு ரொம்ப இயலாத ஒரு தரிசனம். சதுர்முக சண்டிகேஸ்வரராக இங்கே காட்சி தர்றார். மாசி மாதத்தில் மருந்தீஸ்வரர் கோயிலில் திருவிழா நடைபெறுது. இந்த திருவிழாவில் 9வது நாளில் இறைவன் பிச்சை எடுத்து சுந்தரருக்கு அமுதூட்டி அருள்பாலிச்சாருங்கிறது ஐதீகமாக நடைபெறுது. இறந்திட்ட ஈஸ்வரர் வீற்றிருக்கிற சிறிய கோயில் மேற்கே இருக்கு. சித்திரை பெருவிழாவும் இங்கே நடைபெறுது. சுந்தரர் தன்னோட பதிகத்தில் மலைக்கு மேல் மருந்தே என்று மருந்தீஸ்வரர் கோயிலை இறைவன் பாடியிருக்காரு. தேவார பதிகம் பெற்ற கோயில் மலையடி வாரத்தில் இருக்கிற இந்த மருந்தீஸ்வரர் கோயில். சுந்தரர் அவருடைய பதிகத்தில் அவர் சொல்றாரு, முதுவாய் ஒரி கதற முதுகாட்டு எரிக்கொண்டு ஆடல் முயல்வானை மதுவார் கொன்றை பதுவி சூடும் மலையான் மகள்தன் மணவாளா கதுவாய் தலையீர் பழினீ கொல்ல கண்டால் அடியார் கவலாரே அதுவே ஆமாறு இதுவோ கச்சூர் ஆலக்கோயில் அம்மானே. அன்னம் மண்ணும் வயல் சூழ் கச்சூர் ஆலக்கோயில் அம்மானை உன்னம் உண்ணும் மனத்தாரூரன் ஆரூரன் பேர் முடிவைத்த மண்ணு புலவன் வயல் நாவலர்கோன் செஞ்சோல் நாவன் வன்தொண்டன் பண்ணும் தமிழ்நூல் மாலை வல்லார் அவரே தலைமேல் பயில்வாரே. சுந்தரர் பாடியிருக்கிற இந்த பதிகம் 7ஆம் திருமுறையில் இடம்பெற்றிருக்கு. நம்மளும் வாழ்க்கையில் ஒரு வாட்டி திருக்கச்சூருக்கு போய் இங்கே இருக்கிற ஆழ கோயில்லையும் அங்கே அடுத்தாப்புல இருக்க மலை கோயில்லையும் தரிசனம் பெற்று இறைவனுடைய அருள் பெற்று எல்லாரும் வாழ்க்கையில் பசிப்பிணி இல்லாமல் இன்பம் சந்தோஷம் செல்வத்தோடு வாழணும் அப்படின்னு இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.